அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் அலர் வலியுறுத்தல், kural எண் 1145. கழித்தொறும் கள் உண்டல் வேட்டு அற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. கழித்தொறும் கல்லுண்டல் வேட்டு அற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. மது குடிக்க குடிக்க மேலும் வேண்டும் என்ற வேட்கையை அதிகப்படுத்தும். அதுபோல் வதந்தி பேசப்படும் போதெல்லாம் காதல் மேலும் இனிக்கிறது. Drinking liquor will kindle the desire to drink more. Similarly, rumors will make the love sweeter. துடிப்பா, மது குடித்தால் மேலும் குடிக்கத் தோன்றும். வதந்தி பேச பேச காதல் மேலும் இனிக்கும். மது குடித்தால் மேலும் குடிக்கத் தோன்றும். வதந்தி பேச பேச காதல் மேலும் இனிக்கும். பேரரசு உரை: கள்ளுண்டு கழிக்க கழிக்க கள் உண்பவர்களுக்கு கல்லின் மேல் கொண்ட வெறி இன்னும் இன்னும் இனிதாவது போல், அலர் எங்களை தூற்ற தூற்ற காதல் எமக்கு மிகுதிப்பட்டு மேலும் மேலும் இன்பம் தருகிறது என்பது அவருடைய உரை. இதை எங்க கொண்டு போய் ஒப்புமை வைக்கிறார் பாருங்க ஐயன். கண்ணதாசன் அவருடைய வனவாசம் நூலை சொல்லியிருப்பார், எப்படி அவர் குடிக்க ஆரம்பிச்சார் அப்படின்ட்டு. முதல்ல அவர் ஒரு கொஞ்சம் அவருக்கு தொகை ஊதியமா கிடைக்குது எங்கேயோ பணியாற்றப்போ, அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நண்பர்கள்லாம் சேர்ந்து சாப்பிட போலான்னு போறாங்க. அவங்க போன இடம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல மது அருந்தும் இடம் இருக்கக்கூடிய ஒரு உணவகம், அங்கதான் சாப்பிட போயிருக்காங்க. முதல்ல சாப்பிடலான்னு சொல்லி போனவங்க தான் அப்புறம் கொஞ்சமா குடிக்கலாமா அப்படின்னு கொஞ்சம் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பவே அவருக்கு தெரிந்த ஒருவர் சொல்லியிருக்காரு, தம்பி அதை தொடாத, முதல்ல இதை பிடிப்ப, அப்புறம் அது உன்ன பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இவர் அதெல்லாம் என்னுடைய மன உறுதிக்கு இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு முதல்ல ஒரு ரவுண்டு குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கடைசியில என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு போனவங்க எல்லாருமே அந்த ரிக்ஷாக்காரன் தான் ரிக்ஷால தூக்கி போட்டு கொண்டு வீட்டுல இறக்கி விட்டுருக்கான். அந்த அளவுக்கு நிதானம் இழந்து போனவங்க தான் அன்னைக்கு இழந்த நிதானம் தான் இறுதி நாள் வரைக்கும் அந்த நிதானம் திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மது குடித்தல். அப்படி மது குடிக்க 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 மேலும் குடிக்கணும் மேலும் குடிக்கணும் ஒரு வெறி நமக்கு ஏற்பட்டு விடும். ஏன்னால் நம் மூளையும் நாமும் நம் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டோம், அந்த மதுவின் கட்டுப்பாட்டுக்கு போயிடுவோம். அப்படித்தான் இந்த அலர், இந்த புரளி, இந்த வதந்தி, இந்த கிசுகிசு பேச பேச காதல் மேலும் மேலும் வளரும். அங்க கள், இங்க கிசுகிசு. அது குடிக்க குடிக்க அது குடிக்கணுங்கிற வேட்கை அதிகமாகும். இது பேச பேச காதல் இன்னும் மிகுதியாகும் அப்படிங்கிற ஒரு ஒப்புமையை ஐயன் இங்க கொண்டு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு பாடல் சேரும்போது ஏற்கனவே சொன்ன பாடல் தான்.
நான் வந்து நீயோடு ஒன்றானது, நாம் என்ற சொல் ஒன்று உண்டானது, ஆண்டவா என்னோடு காதல் என்று பேச வைத்தது நீயா இல்லை நானா, உன்னோடு லவ் என்று ஊர் சொன்னது, நீ வேறு நான் வேறு யார் சொன்னது என்று வரும் அந்த பாடல். இதுவும் வதந்திக்கான பாடல், இதுவும் கவிப்பரசு தான் எழுதியிருப்பாரு. அப்படி இந்த வதந்தி பேச பேசத்தான் அவர்களுக்குள் காதல் மலர்கிறது. இல்லைன்னா என்னங்க ஒரு இன்பம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு பேரும் ரகசியமா சந்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, காதலிச்சுக்கிறாங்க, திருமணம் முடிச்சு போயிடுறாங்க, பிள்ளை குட்டி போய் பெத்துக்கிறாங்க, கடைசியில வாழ்க்கை முடிச்சு போயிடுது அப்படின்னா அதுல இன்னொரு சுவை இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, காதலிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இந்த வதந்தி எல்லாம் இருக்காது, என்ன போய் பேச முடியும்? அதனால ஒண்ணு கல்யாணம் பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்து வைக்கிறாங்கன்னா கொஞ்சம் நாள் தள்ளி கல்யாணம் பண்ணி கல்யாண தேதியை வச்சுக்கிட்டு, இன்னைக்கு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க, உறுதி செஞ்சுட்டாங்கன்னா ஒரு 6 மாசம் கழிச்சு கல்யாண தேதி வச்சுக்கிட்டு அந்த 6 மாசமாவது காதலிக்கணுங்க, அல்லது காதலிச்சு கல்யாணம் பண்ணுங்க. அப்பதான் அந்த அலர்னா என்னன்னு புரியும் மக்களுக்கு. அப்படி பண்றவங்களுக்கு தான் அலர் புரியும், அந்த வதந்தினா என்னன்னு புரியும், அந்த கிசுகிசுனா என்னன்னு புரியும், பொருள்னா என்னன்னு புரியும். அப்படி பேசும்பொழுது எப்படி காதல் வளர்கிறது என்று புரியும். இதைத்தாங்க ஐயன் சொல்றாரு அற்புதமாக இந்த 1145வது குறள். கழித்தொரும் கள்வுண்டல் வேட்டு அற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழிக்கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, ராணிபாளையம், நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.